தேனீ வளர்ப்பு திட்டத்தில் ஈடுபட்டு வரும் ஜம்மு காஷ்மீரை சேர்ந்த இளைஞர் நசீமுக்கு பிரதமர் Narendra Modi பாராட்டு தெரிவித்துள்ளார். அவருடன் எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தையும் தமது எக்ஸ் தள வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார் பிரதமர் Modi. ஜம்மு காஷ்மீரில் நேற்று முன்தினம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் Modi கலந்து கொண்டு பேசினார். அப்போது நகரில் உள்ள பக்ஷி அரங்கத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பிரதமர் Narendra Modi பல்வேறு நலத்திட்ட உதவிகளை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியின் போது பிரதமரின் வேலைவாய்ப்பு உற்பத்தி திட்டத்தின் கீழ் பயன்பெற்ற பயனாளியான நசீமுக்கு பிரதமர் Narendra Modi பாராட்டு தெரிவித்தார். மேலும் அவருடன் எடுத்துக்கொண்ட செல்ஃபி புகைப்படத்தை பிரதமர் Modi தனது வலைதள பக்கத்தில் பதிவிட்டார். நசீமை தனது நண்பன் என்றும் அழைத்தார். இது தொடர்பான அவர் எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ள வைரலாக பரவி வருகிறது. தேனீ வளர்ப்பு திட்டம் மூலம் கிடைக்கும் பயன்கள் குறித்தும் நசீமின் வெற்றிகரமான வர்த்தகம் குறித்தும் பிரதமர் அதில் பாராட்டுகளை தெரிவித்துள்ளார். மேடைக்கு பின்புறம் நசீமை பாதுகாப்பு அதிகாரிகளால் அழைத்து வர செய்து அவருடன் செல்ஃபி எடுத்துக்கொண்டார் பிரதமர். இது தொடர்பான பிரதமர் தனது எக்ஸ் வலைதளம் மூலம் கூறும்போது, எனது நண்பர் நசீமுடன் நினைவில் நிற்கக்கூடிய செல்ஃபி புகைப்படம் எடுத்தேன். அவருடைய திறன் வாய்ந்த பணியில் நான் கவனம் இழுக்கப்பட்டேன். மேலும் நாம் பசுமை புரட்சி, வெண்மை புரட்சி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நண்பர் நசீம் தேனீ வளர்ப்பு மூலம் இனிப்பு புரட்சியை கொண்டு வந்துள்ளார் என்றார். நசீம் கூறும்போது, தேனீ வளர்ப்பு திட்டத்திற்காக அரசிடம் 5 லட்சம் ரூபாய் கடன் வாங்கி தொழிலை விரிவுபடுத்தினேன். முன்பு ஒரு நாளைக்கு 2 பெட்டிகள் விற்பனையாகின. தற்போது 200 பெட்டிகளாக அதிகரித்துள்ளது. இதன் மூலம் தேனீ வளர்ப்பு தொழிலில் அதிக அளவு வருமானம் ஈட்டி வருகிறேன் என்றார்.